அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் ஸ்ரீலங்காவில் ரொம்பவே ஃபேமஸான ஞானகத்தா எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த ஞானகத்தா செய்கிறது வந்து நான் முந்நூற்றி ஐம்பது கிராம் மாவுக்கு இதில் வந்து ஒரு ஒன்பதுலேருந்து பத்து ஞானகத்தா வரைக்கும் கூட செஞ்சு கொள்ளலும். இது செய்கிறதுக்கு நான் அன்சால்டட் பட்டர் சேர்த்திக்கொண்டேன். அன்சால்டட் பட்டர் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இதுக்கு தொண்ணூறு கிராம் அளவுக்கு சீனி சேர்த்திக்கொண்டேன். இப்போ நான் சீனியும் பட்டரையும் சேர்த்து நல்லா அடிச்சுக்கொள்கிறேன். சீனியை அடிக்கிற டைமில் சீனி நல்லாவே கரைய வேணும்னு சொல்லி அவசியம் இல்லை. நாங்கள் கேக்குக்கெல்லாம் அடிக்கிற டைமும் நல்லா கரைச்சி தான் அடிப்போம். ஆனால் இதுக்கு அதை மாதிரி அடிக்க வேணும்னு சொல்லி இல்லை. இப்போ நான் இதுக்கு வந்து மைதா மாவு சேர்த்திக்கொள்கிறேன். நீங்கள் மைதா அல்லது கோதுமை எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலாம். மாவு அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் முந்நூற்றி ஐம்பது கிராம். அதோட அரை தேக்கரண்டி அளவுக்கு இதுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்திக்கொண்டேன். அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். நீங்கள் அன்சால்டட் பட்டர் சேர்த்தினீங்கன்னு சொன்னால் உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கொள்ளுங்க. சால்டட் பட்டராக இருந்தால் உப்பு வந்து அன்சால்டட் பட்டருக்கு எந்த அளவுக்கு சேர்த்துறோமோ அதை விட குறைவான அளவில் பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. அதோட இதுக்கு ஒரு முட்டை சேர்த்திக்கொள்ள வேணும். அதோட வாசனைக்காக கொஞ்சம் வெனிலா எசன்ஸ் சேர்த்திக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் இந்த மாவை நல்லா இதை மாதிரி கையால் பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். மிச்சம் மாவு வந்து லூஸாகவும் இல்லாமல் அதே நேரம் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் சாதாரணமான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். நீங்கள் மாவு பிசைகிற டைமில் பட்டர் போதாத மாதிரி இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பட்டர் சேர்த்திக்கொள்ளுங்க. அதே நேரம் பட்டர் கொஞ்சம் அதிகமான மாதிரி இருந்தேன்னு சொன்னால் கொஞ்சம் மாவை சேர்த்திக்கொள்ளுங்க. சேர்த்து பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொண்டேன். சரியான பதத்தில் எங்களோட மாவு இருக்குது. இப்போ நான் வந்து இதை எங்களோட ஞானக்காத்தாவோட சைஸுக்கு ஏற்ப இதை சின்ன சின்ன ரவுண்டாக இதை மாதிரி உருட்டி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், எங்களுக்கு ஞானக்காத்தா வந்து கொஞ்சம் பெருசாக வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி, அல்லது சின்னதாக வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு இந்த மாவு உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கொள்ளல. நான் கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே செஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் இதை விட கொஞ்சம் சின்னதாக இந்த உருண்டைகளை உருட்டி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்பதை விட அதிகமான அளவுக்கு ஞானக்கத்தா செஞ்சு எடுத்துக்கொள்ளல. இப்போ பாருங்கள், இதை மாதிரி உருண்டைகளை நான் உருட்டி எடுத்துக்கொண்டேன். அதுக்கு பிறகு நாங்கள் இதில் ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு முந்தைய நான் ஒரு பவுலுக்கு கொஞ்சமாக சீனியும் எடுத்துக்கொண்டேன். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது வெள்ளை சீனி. நீங்கள் வெள்ளை சீனி அதே நேரம் ப்ரௌன் சுகர் எது வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலாம். இப்போ நான் ஒவ்வொரு உருண்டையாக இதை மாதிரி பாருங்கள் கொஞ்சம் தட்டையாக தட்டி எடுத்துக்கொள்கிறேன். ஓரங்கள் வெடித்த மாதிரி இருந்தால் நாங்கள் கையால் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதை ஷேப் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் தட்டுற டைமில் ரொம்பவே மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்பவே தடிப்பவும் இல்லாமல் சாதாரணமான சைஸுக்கு தட்டி எடுத்துக்கொள்ள வேணும்.
பாருங்கள், இப்போ நான் தட்டி எடுத்து இந்த ஞானகத்தாவை சீனியில் இதை மாதிரி போட்டுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் கடையில் பேக்கரியிலலாம் வாங்குகிற ஞானகத்தாவில் முன்னாடி வந்து இந்த மாதிரி சீனி இருக்கும் இல்லையா, அது இந்த மாதிரி தான் சீனியில் போட்டு ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறது. நாங்கள் மேலால் சீனியை தூவிட்டோம்னு சொன்னால் சீனி வந்து இந்த அளவுக்கு ஒட்டாது. அதால் நாங்கள் சீனியில் போட்டு தான் இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நான் இதை மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஒயிட் சுகர் செஞ்சதுக்கு பிறகு ப்ரௌன் சுகர்லேயும் செஞ்சு காட்டுறேன். ப்ரௌன் சுகருக்கு அதே மாதிரி தான் சீனியில் கலர் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் நாங்கள் இதை பேக் பண்ணி எடுக்கிற டைமில் ஒரு கலரில் ஒரு மாற்றம் ஏற்படும். நாங்கள் வெள்ளை சீனியில் ப்ரெஸ் பண்ணி செஞ்சது வந்து நல்லா வெள்ளை கலராக இருக்கும். அதே நேரம் ப்ரௌன் சுகரில் வந்து இதை மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்து பேக் பண்ணி எடுக்கிறது வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் இருக்கும். பாருங்கள், இதையும் நான் அதே மாதிரி சீனியில் போட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்து காட்டுறேன். அதுக்கு பிறகு பேக் பண்ணுறதுக்கு பிறகு ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டாக காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு நாங்கள் டிப் பண்ணுற டைமில் அதிகளவான சீனி ஒட்டி இருந்தால் எங்களுக்கு கையால் இதை மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்ளலும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் இதை மாதிரி செஞ்சு எடுத்துக்கொண்டு பேக்கிங் ட்ரேயில் வச்சிருக்கிறேன். எல்லாத்துக்கும் இடையில் இடைவெளி விட்டு விட்டு இதை வச்சுக்கொண்டேன். இப்போ நான் காட்டுறது மேலால் ப்ரௌன் சுகர் போட்டது. அதே மாதிரி பாருங்கள், இதுவும் ப்ரௌன் சுகர் போட்டது தான். நான் ப்ரௌன் சுகரில் நாலும் ஒயிட் சுகரில் அஞ்சையும் செஞ்சு எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், பேக் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தா உங்களுக்கு வித்தியாசம் விளங்கு. ஒயிட் சுகர் போட்டது நல்லா வெள்ளையாக கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது. அதே நேரம் ப்ரௌன் சுகர் போட்டது கொஞ்சம் டார்க் கலராக இருக்குது. உங்களுக்கு எப்படி வேணும்னு சொன்னாலும் போட்டு செஞ்சு கொள்ளலாம். பாருங்கள், மேலே கீழே எல்லாமே நல்லா பேக் ஆகி வந்திருக்குது. டேஸ்ட்டும் வந்து ஒரு அல்டிமேட்டாக இருக்குது. நீங்களும் நான் சொன்ன இதே அளவுக்கு போட்டு செஞ்சு பாருங்கள். கடையில் வாங்குறதை விடவே ரொம்பவே நல்லா இருக்கும் டேஸ்ட். அதே நேரம் நாங்கள் இதுக்கு சேர்த்துற பட்டரை பொறுத்தும் எங்களோட டேஸ்ட்டில் சில சில மாற்றங்கள் இருக்கும். நாங்கள் நல்ல பட்டராக பார்த்து போட்டு செஞ்சு கொண்டோம்னா டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கு நான் சேர்த்தினது ஆங்கர் பட்டர் தான். நீங்களும் ஆங்கர் கிடைச்சா ஆங்கர் பட்டர் போட்டு கூட செஞ்சு கொள்ளலாம். இல்லாட்டி வேறு பிராண்டுகள் கூட நல்லா தான் இருக்கும், பார்த்து சேர்த்து செஞ்சு கொள்ளுங்க.
பாருங்கள், நான் இதை உடச்சி காட்டுறேன், உள்ளுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். நல்லாவே பேக் ஆகி வந்திருக்குது. உள்ளுக்கும் வந்து நாங்கள் கடையில் வாங்குகிற ஞானகத்தா ஒரு அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.